Hii friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா NSDL pan கார்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் வந்து 49A இதுதான். இப்போது இதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் இருக்கும், லெஃப்ட் சைடும் ரைட் சைடும். அதில் ரெண்டு ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. ஃபோட்டோ ஒட்டிட்டு லெஃப்ட் சைடு ஃபோட்டோக்கு மேலே கஸ்டமரோட சைன் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ரைட் சைடு கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுலேயும் சைன் வாங்கிக்கோங்க. அடுத்தது உங்கள் ஏரியா கோடு கொடுத்துக்கோங்க. ஏரியா கோடு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், நேம் கேட்டிருக்காங்க. நேம் வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ மேக்ஸிமம் அதே மாதிரி இருக்க பார்த்துக்கோங்க. இப்போது ஆணாக இருந்தால் ஸ்ரீ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கல்யாணம் ஆன பெண்ணாக இருந்துச்சுன்னா எஸ்எம்டி கொடுத்துக்கோங்க. கல்யாணம் ஆகாத பெண் அப்படி இருந்துச்சுன்னா குமரி கொடுத்துக்கோங்க. இப்போ நேம் என்ட்ரி பண்ணலாம். ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் இதை மட்டும் என்ட்ரு பண்ணுங்கள். மிடில் நேம் என்ட்ரு பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பேன் கார்டில் எப்படி நேம் பிரிண்ட் ஆகி வரணுமோ அதை மாதிரி கொடுத்துக்கோங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது நேம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி நேம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் எஸ் கொடுத்து அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா ஜெண்டர் கேட்டிருக்காங்க, மெயிலாக ஃபீமேலான்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சாவது ஒன்று பாருங்கள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அது ஃபில் பண்ணிக்கோங்க. ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேரண்ட் நேம் கொடுக்கணும். அதில் உங்கள் நேம் பக்கத்தில் மதரோட நேம் வேணும் அப்படின்னாக்கா அங்கே எஸ்ன்னு கொடுத்து உங்களுடைய மதர் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அப்பா நேம் வேணும் அப்படின்னாக்கா அப்பா நேம் என்டர் பண்ணி கீழே ஃபாதர் அதில் டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு செவன்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அதில் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரியே உங்களுடைய அட்ரஸை ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா டோர் நம்பர் கேட்டிருக்காங்க. அதில் ஆதார் கார்டு நம்பரில் என்ன டோர் நம்பர் இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வில்லேஜ் கேட்டிருக்காங்க, உங்கள் ஊர் நேம் அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீட்டு, நீங்கள் என்ன ஸ்ட்ரீட்டோ அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து ஏரியா, அதில் வந்து நீங்கள் என்ன தாலுக் அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்கள் டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கோங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன ஸ்டேட் தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து பின் நம்பர், அதுக்கப்புறம் கண்ட்ரி இந்தியா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்குது, அதை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம்.
அப்படியே அடுத்த பேஜுக்கு போகலாம். எட்டாவது வந்து ரெசிடென்ட்ஸ், அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கண்ட்ரி கோட், அதில் வந்து 091 அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அடுத்தது எஸ்டிடி கோட் விட்டுருங்க. ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. கீழே இமெயில் ஐடி அதுவும் என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து 10வது பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கொடுத்துக்கோங்க. 11 விட்டுருங்க. 12வதுல வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ஆதார் கார்டில் நேம் எப்படி பிரிண்ட் ஆகிருக்கோ அதே மாதிரி என்ட்ரு பண்ணிக்கோங்க. 13 பார்த்தீங்கன்னாக்கா இன்கம் ஃபார் அதர் சோர்ஸ் கொடுத்துக்கோங்க. 14 பார்த்தீங்க அப்படின்னாக்கா மைனர் pan card apply பண்ணுறதா இருந்தால் அதை ஃபில் பண்ணுங்கள். யார் அப்ளை பண்ண வராங்களோ அம்மாவாக இருந்தால் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுங்க, அப்பாவாக இருந்தால் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பேன் கார்டை பொறுத்தவரையிலும் நம்ம ஆதார் கார்டை தான் ப்ரூஃபாக வைப்போம். ஸோ 15 பாருங்கள், அதில் ப்ரூஃபில் வந்து எல்லாத்துக்கும் ஆதார் கார்டு ஆதார் கார்டு அப்படின்னு என்ட்ரு பண்ணிக்கோங்க. 16ல் IV அப்படின்னு இருக்கு இல்லையா, அங்கே நேம் கொடுத்துக்கோங்க. அடுத்தது the applicant in the capacity of, அதில் வந்து ஆணாக இருந்தால் ஹிம்செல்ஃப் கொடுத்துக்கோங்க, பெண்ணாக இருந்தால் ஹெர் செல்ஃப் கொடுத்துக்கோங்க. அடுத்து ப்ளேஸில் வந்து உங்களுடைய ஊர் பேர் என்டர் பண்ணிக்கோங்க. கீழே டேட்டில் வந்து நீங்கள் என்றைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட் போட்டு பாக்ஸில் சைன் வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், form 49A எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம ஏரியா கோடை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். Okay friends, thank you.